அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு முப்பது மணிக்கு சரியாக எடுக்கப்பட்ட இந்த ஆய்வு அறிக்கை அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில், அதாவது வடக்கு புறமாக தெற்கு ஆந்திரா மற்றும் சென்னைக்கு இடைப்பட்ட பகுதியில் நீடித்து வந்த அந்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து அப்படின்ற மாதிரி செயலிழக்க தொடங்கியது. அப்போவே காலையிலே கிட்டத்தட்ட செயலிழந்து இப்போ தற்பொழுது தீவிர தாழ்வு பகுதியாகவும் அதுவும் மேலும் செயலிழக்கக்கூடிய ஒரு தன்மையாக அப்படின்ற மாதிரி தற்பொழுது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக நானூற்று நாற்பது கிலோமீட்டர் அளவுக்கு அப்படின்ற மாதிரி சுழன்று வருகிறது. இது மேலும் படிப்படியாக தெற்கு தென்மேற்கு மேற்கு தென்மேற்கு திசையை நோக்கி தமிழக கரை அருகே நோக்கி வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ தற்பொழுது இதன் காரணமாக மழைப்பொழிவு எப்படி அமையும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. என்னுடைய நிலைப்பாட்டில் இப்போதைக்கு நான் எதுவும் மாறுபடலை. அளவான மழை, ஒரு இடங்களில் கனமழை அப்படின்ற மாதிரி ஒரு அதீத கனமழையோ இல்லை மிரட்டும் மழையோ அப்படின்ற அளவுக்கு எதுவும் தெரியவில்லை. இது படிப்படியாக கரை அருகே வந்து செயலிழக்கவும் கூடும், கரை ஏறியும் செயலிழக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இப்போ தற்பொழுது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிழக்கு காற்று மற்றும் அது வடகிழக்கு காற்று மட்டுமே சந்திப்பு ஏற்படும் அமைப்பாக இருப்பதால் ஒரு அளவான மழை இதனை எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு நீராவி காற்று வந்து இதற்கு வந்து செல்ல முற்படவில்லை இப்போதைக்கு வரைக்குமே. ஏன்னா இது இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நிகழ்வு உருவாகும், சுமத்ரா தீவு அருகே உருவாகும்னு சொன்ன பார்த்தீங்களா, அதற்கான ஒரு ஆயத்தத்தை மேற்கொள்ள அப்படின்ற மாதிரி அதோட காற்றின் குவிதல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது நேராகவே அப்படி பயணிக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு பகுதியில் பயணிக்கக்கூடிய அந்த காற்றானது இந்த நிகழ்வுக்கு வராமல் அப்படின்ற மாதிரி செல்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக மழைப்பொழிவானது பாதிக்கும் மழை அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு ஒரு வெப்ப நீராவி காற்று ஈர்க்கப்படவில்லை இப்போது வர. இது எப்போ வேணாலும் மாறுபடும்ன்றதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அப்படி ஒரு மாறுபாடு ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அப்டேட்ஸ் பண்ணுவோம், அது வேறு விஷயம். கண்டிப்பாக இப்போதைக்கு மழைப்பொழிவானது இந்த நிகழ்வு நமது கரையை நோக்கி நெருங்க நெருங்க அது மழைப்பொழிவானது இருபத்தி ஐந்து தேதி அப்படி இல்லைன்னா அதற்கு முன்னாடியே இது எந்த அளவுக்கு முன்னே நோக்கி வருது அப்படின்றத பொறுத்து தான் அமையும். இருபத்தைந்து அப்படின்ற அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தைந்துக்கு மாலையாக இருக்கலாம், இல்லை அதிகாலை வேலையாக அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் மழைப்பொழிவானது தொடங்கும் படிப்படியாக வடகடலோரத்தில். அது படிப்படியாக தெற்கு நோக்கி வரும் பொழுது பரவலாக அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கும் அப்படின்ற மாதிரி தெற்கு நோக்கி அப்படின்ற மாதிரி மாவட்டங்களுக்கு பரவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைக்கு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க வந்தவாசிக்கு மழை அப்படின்ற மாதிரி. அதாவது வடகடலோரத்தில் மழை, வட மாவட்டங்களில் மழை, இது பெரிதாக எதிர்பார்க்க, அதாவது நார்மலாக ஒரு ரெயின்ஃபால் எப்போ ஒரு இப்போ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ் ரெயின்ஃபால் இருக்கும்போது ஒரு தூறல் துளியாக பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது அந்த மாதிரி வருது. இது மையமாக அப்படின்ற மாதிரி, ஏன்னா இது வர வர செயல் எடுக்கும் பொழுது இது ஒரு மையம்னு எதுன்னு சொல்ல முடியாது. இதோட விட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே விரிவடையும் கிட்டத்தட்ட கரை அருகே வரும்பொழுது. அப்படி இருக்க சூழ்நிலை இந்த இடத்துல தான் மையம் அப்படின்றது தமிழக ஓல் தமிழக கரை அருகே அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒரு லோ ப்ரெஷர் ஏரியா நம்ம தமிழ்நாட்டு மீது இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு வானம் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டத்தோட ஒரு மந்தமான சூழ்நிலையும், அவ்வப்போது எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல ஒரு மழை பொழியும் நமக்கு அப்படின்ற மாதிரி தூறல் துளி அப்படின்ற மாதிரி விட்டு விட்டு எங்கேயாவது ஒரு மழை அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் அமைப்பாக தெரிகிறது.
இப்போது இது இப்படி இருக்க சூழ்நிலையில் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நிகழ்வு உருவாகும்னு சொல்லியிருந்தோம். அந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக அது வந்து தீவிரமடைந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமைந்து அது உயரழுத்த பிடி வந்து அப்போ வந்து லைட்டாக விசாகப்பட்டினத்திற்கும் மேலே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் சற்றே வடக்கு நோக்கி நகர்ந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக மழைப்பொழிவானது எதிர்பார்க்கப்படும் என தெரிகிறது. இது என்னுடைய யூகம். ஓகே, இப்போ நேற்றைக்கு நம்ம ஒரு இரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கக்கூடும், ஆனால் முன்றானத்தை போல தீவிரம் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் மழைப்பொழிவு கொடுத்த இடத்துல கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு வந்து ஒரு பெரிதாக ஒரு மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்று எனக்கு தெரிகிறது. தென் கடலோர மாவட்டத்திலையும் உள் மா தென் மாவட்டங்களில் மத்திய உள்மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்ல என்ன சொல்லியிருந்தோம். அதுபோல் நேற்றைக்கு நான் பார்த்த ஒரு அனலைஸ் படி பார்த்தீங்கன்னா ஒரு ராஜபாளையத்தில், அதாவது ராஜபாளையம் சாரிங்க, விருதுநகர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இந்த பேரையூர் பகுதி மற்றும் அருப்புக்கோட்டை பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கொடுத்திருக்க வாய்ப்பு தெரிகிறது. அதுபோலவே உள் மாவட்டங்கள் மதுரையில் நைட்டு, அதாவது நள்ளிரவில் ஓரிரு இடங்களில் கொடுத்திருக்க வாய்ப்பு தெரிகிறது. மற்றபடி நள்ளிரவுக்கு பின் அதிகாலை அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெரிதளவுக்கு மழைப்பொழிவு எங்கேயுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையாகவும் எங்கேயாவது ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மழைப்பொழிவு கண்டிப்பாக தமிழகம் புதுவையில் இன்றைக்கு மழைப்பொழிவு வாய்ப்பு கம்மி தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் நான் அதாவது நியூ இயர் இந்த மழைப்பொழிவு அந்த இரண்டா இருபத்தி ஆறுக்கு பிறகு வர அந்த நிகழ்வால் மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கக்கூடும். அதன் பிறகு இரண்டாவது நாள் ஜூன் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வானது சுமத்ரா தீவு அருகே உரு உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் தீவிரமாக வந்து எதை எப்படி இருக்கும் அப்படின்றது அடுத்தடுத்த அப்டேட்ஸில் கொடுப்போம். விரிவான அறிக்கையில் மதியம் சந்திப்போம். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.